Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். 12லேருந்து 24 வரைக்கும். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 6 ஜென்ரல் சயின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஜென்ரல் சயின்ஸில் யூனிட் 6 சரிங்களா? யூனிட் 6 அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட் 8ஆக இருந்தது, இப்போ யூனிட் 6ல் கம்பைன் பண்ணிட்டாங்க. ஒன்றுமே அதே தான் இருக்கும். இப்போ நம்ம திருக்குறளை இன்றைக்கி என்ன அதிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12வது அதிகாரம் வலியறிதல் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் 11 அதிகாரம் வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்டேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்னைக்கான அதிகாரம் திருக்குறள். திருக்குறள் கீழே ஏதாவது கேள்விகள் இருந்தால் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல். சரிங்களா? செயலோட வலிமை, உன்னோட வலிமை, பகைவனோட வலிமை, துணையாளரோட வலிமை, இதெல்லாமே சீர்தூக்கி செயல்படுக அப்படின்றாங்க. அதுதான் இதில் தூக்கி செயல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க. அமைந்தாங்கொழுகலான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். சரிங்களா? மற்றவங்க கூட நீ வந்து ஒத்து போகலை அப்படின்னா உன்னோட வலிமையை நீ அறியலை. சரிங்களா? தன்னை பெரிதா நினைப்பவன் விரைவாக கெடுவான். நீ தான் பெருசு அப்படின்னு நினச்சினா கண்டிப்பாக கெட்டு போயிடுவ. மற்றவங்களோட நீ வந்து கண்டிப்பாக ஒத்து போகணும் என்ன சொன்னாலும். அப்படி உன்னோட வலிமையை நீ அறியலை அப்படின்னா நீ வந்து என்னதான் பெருசாக நினச்சாலும் சீக்கிரமாக நீ வந்து கெட்டு போயிடுவ அப்படின்றாங்க, அழிஞ்சிருவ அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, இந்த திருக்குறளை கேள்வி கேட்டிருப்பாங்க. பீலிப்பேய் சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பையன். சரிங்களா? என்ன சொல்றாங்க அப்படின்னா மயில் இறகுதான் என்றாலும் அளவுக்கு மிகுதியாக ஏற்றினால் ஏற்றிய வண்டியின் அச்சும் முறியும். சரிங்களா? மயில் இறகு தான் வண்டியில ஏற்றணும், கொஞ்சம் தான் ஏற்றணும். அந்த வண்டியில் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோதான் வைக்கணும். வைக்க முடியாத அளவுக்கு நீ வச்ச அப்படின்னா என்ன பண்ணணும், அந்த அச்சு வந்து முறிஞ்சு போயிடும் அப்படின்றாங்க. இதில் என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிதி மொழிதல் அணி அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளில் நிறைய அணி சொன்னதுக்கும் ஷார்ட்கட் போட்டு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரில அதனால அணி மெமரைஸ் பண்ண முடியல ஏதாவது ஒரு திருக்குறள், இப்போ பீலி பை சாக்காடா ஓகே, அப்போ பீலினா பி, அப்போ பிரிதி மொழிதல் அணி ஈஸியாக போட்டுடலாம். அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்சால் போடுங்க, தெரிலனா ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அணியிலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்பாங்க. ஓகேவா? அடுத்தது இது பாருங்க. Too great a load of even peacock feathers will break the axle of cart. What advice does Thiruvalluvar give through the above the Thirukkural? சரிங்களா? இதில் என்ன வந்து அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? என்ன அறிவுரை வந்து சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க. Don't go beyond your limits. சரிங்களா? என்ன சொல்கிறாரு, தன்னோட சக்தியோட அளவை கடத்தல் கூடாது அப்படின்றாரு. சரிங்களா? இவர் அப்போ நமக்கு எப்படி தெரியும்? திருக்குறள் படித்தா மட்டும் தான் திருக்குறளுக்கான கருத்து என்ன, என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி தெரியும். சரிங்களா? பாருங்க திருக்குறள், பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பயன். சரிங்களா? இந்த திருக்குறள் வழியா திருவள்ளுவர் வந்து சொல்ற அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட சக்தியின் அளவை கடத்தல் கூடாது, கடத்தற கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? ஓகே, அடுத்த திருக்குறள் பாருங்க. சாரி, அடுத்த கேள்வி பாருங்க. கூற்று கொடுத்துட்டாங்க. பீலிப்பை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பயன். சரிங்களா? அடுத்து பாருங்க காரணம். இக்குறளில் பிரிதுமொழிதல் அணி வந்திருக்கு. ஓகே. வலியறிதல் என்ற அதிகாரத்தில் இந்த குறள் இடம்பெறுது. என்ன அதிகாரத்தில் இடம்பெறுது?
என்ன அதிகாரத்தில் இடம்பெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம என்ன அதிகாரம் பார்த்தோம்? வலியறிதல் அதிகாரம் தான் பார்த்தோம். சரிங்களா? அப்போ வலி அதிகாரத்தில் இடம்பெறுகிறது. ஓகே. மன்னன் மற்றவர்களை எளியவர் என்று பகை கொண்டால் அவர்கள் கூட்டமாக சேர்ந்து வந்தவர்களால் தன் வலிமையை இழப்பான். அந்த திருக்குறள் என்ன கருத்து சொன்னாங்க? தான் தான் மற்றவங்களை விட வலிமைன்னு வந்து நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்படி நினச்சனா நீ வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடுவ அப்படின்னாங்க. அதுதான் இங்கே வந்து வேற அந்த பொருளை வேற ஏதாவது வந்து சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ஆன்சர் என்னன்னா பாருங்க, கூற்று காரணம் சரிதான், கூற்று வந்து காரணத்துக்கு சரியான விளக்கம். சரிங்களா? ஏன்னா இதில் பிரிதுமொழியில வந்து அணி வந்திருக்கு, வழி அதிகாரத்தில் தான் இருக்குது, அந்த சொல்கிற கருத்தும் வந்து கொடுத்துட்டாங்க, திருக்குறளும் கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு திருக்குறள்னா நமக்கு கருத்து தெரியணும், அதில் என்ன அறிவுரை சொல்கிறாங்கன்னு தெரியணும், அதுக்கான விளக்கம் வந்து தெரியணும். சரிங்களா? தெரிஞ்சாதான் இந்த கேள்விக்கான ஆன்சரை வந்து நம்மளால் போட முடியும். இந்த திருக்குறளை பாருங்கள், எத்தனை கேள்விகள் வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்கன்னு. கீழ்காணும் கூற்றிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரிங்களா? பகல் வெல்லும் கூக்கையை காக்க என்ன அதிகாரத்தில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம போன டைம் தான் பார்த்தோம். காலமறிஞ்சு வந்து நம்ம செயல்படணும். ஓகேவா? நம்ம வந்து காக்கை எப்படி அதை வெல்றதுக்கு பொறுமையாக ஏற்ற காலம் ஏஞ்சி செயல்படுது, அதே மாதிரி நமக்கான காலம் வந்து வரும், அதுக்காக வெயிட் பண்ணி நம்ம செயல்படணும்னு பார்த்தோம். அப்போ அதில் என்ன சொல்லியிருந்தாங்க? காலம் அறிதல் வந்து சொல்லியிருந்தாங்களா? அடுத்தது 2 4. ஓகேவா? 2 4 தெரியாது, இன்னும் நம்ம படிக்கலை, விட்டுருங்க. இப்போ இது பாருங்க, பீலிப்பை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின். இதில் என்ன சொன்னாங்க? வலியறிதல் அதிகாரத்தில் சொன்னாங்க. ஓகேங்களா? வலியறிதல் அதிகாரத்தில் சொன்னாங்க. அப்போ நமக்கு 1 3 1 3 எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. 1 அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு 3. அப்போ 1 3னா இதான் இங்கே வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷனாக தான் இருக்கும். இப்படி சொல்லி டிக் பண்ணும். அப்போ காலமறிதல், 2 4 இடமறிதல், 3 வந்து வலியறிதல். சரிங்களா? இப்படி கரெக்டாக டிக் பண்ணிக்கணும். ஓகேவா? அதான் 2 திருக்குறள் தெரிஞ்சாலே நம்ம ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். அடுத்து பாருங்க, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்ற கெடும். சரிங்களா? தன்னிடம் உள்ளவற்றின் அளவை அறிந்து வாழாதவன் வாழ்க்கை உள்ளது போல தோன்றிக்கிடும். உன்கிட்ட என்ன இருக்கோ அதை அறிஞ்சு நீ வாழலை அப்படின்னா உன்னோட வாழ்க்கை வந்து தோன்றி கெட்டு போயிடும் அப்படின்றாங்க. ஓகே, அடுத்த திருக்குறள் பண்ணுங்க. வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். சரிங்களா? திருக்குறள் ஏற்கனவே பார்த்தோம். திருக்குறளுக்கான அர்த்தம் என்ன? உன்னோட செயல்ல வலிமையோ, உள்ள தன்னோட வலிமையோ, இல்லை மாற்றானோட வலிமையோ, இல்லை பகைவனோட வலிமையோ, இல்லை துணை செய்பவரோட வலிமையோ ஆராய்ந்தே செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவங்களும் புதிய உரை சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம திருக்குறளுக்கு என்ன மீனிங், திருக்குறள் பார்த்தா இதான் மீனிங் சொல்லிட்டு நம்ம மைண்டில் போய் ரெஜிஸ்டர் ஆகணும். அந்த அளவுக்கு மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாது இல். சரிங்களா? தன்னாலே முடியக்கூடியவனை ஆராய்ந்து அறிந்து அச்செயலிலே நிலைத்து நின்று முயற்சி செய்பவர்களுக்கு முடியாத செயல் எதுவும் இல்லை. எனக்கு இது கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஆராய்ஞ்சு அது வந்து செஞ்சோம்னா நம்ம முயற்சி பண்ணுறது எதுவுமே நம்மளால முடியாத போகாது அப்படின்றாங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க, உடைத்தம் வலியார் உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். சரிங்களா?
உன்கிட்ட இருக்க வலிமையை வந்து நீ அறியலை அப்படின்னா மன வெளிச்சியால் தூண்டப்பட்டு செயலை தொடங்கிவிட்டு இடையிலே முறிந்து போனவர்கள் உலகிற் பலராவார். உங்ககிட்ட இருக்க வலிமை நீ அறியலாம், ஒரு செயல் ஸ்டார்ட் பண்ணுற அப்படின்னா டக்குன்னு பாதியிலே வந்து விட்டுருவ, அப்புறம் நீ வந்து பலவீனமாயிடுவ. இந்த மாதிரி நிறைய பேர் உலகில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் உடைத்தம் வலியறிவார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் புரிந்தார் பலர். அடுத்தது பாருங்க, அமைந்தாங்கொழுகலான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். என்ன பார்த்தோம்? மற்றவங்களோடு நீ பொருந்தி நடக்கலை அப்படின்னா உன்னோட வலிமை நீ அறியலை அப்படின்னா சீக்கிரமாக வந்து நீ கெட்டுருவ அப்படின்றாங்க. அதுதான் இந்த திருக்குறளை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். சரிங்களா? இப்போ என்ன இதில் சொன்னாங்க? உன் வண்டியில் எவ்வளோ ஏற்றணுமோ அவ்வளோதான் ஏற்றணும், அதுக்கு மேலே ஏற்றினேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அச்சு வந்து முறிஞ்சிரும். அதுதான் இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. மென்மையான மயிலிறகை ஏற்றியுள்ள வண்டியும் அம்மயிலிறகை அளவுக்கு மிகுதியாக ஏற்றினே அச்சு முறிந்து கெடும். சரிங்களா? அதான் பீலிப்பை சாகாடும் அச்சு அப்பண்டம் சால மிகுத்து ஃபேமஸான திருக்குறள். இந்த திருக்குறளில் மட்டும்தான் 4-5 கேள்வி வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்ன அதிகாரம் கேட்டாங்கன்னா வலியறிதல். இந்த திருக்குறளையாச்சும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வலியறிதல் அதிகாரத்தில். அடுத்தது பாருங்க, நுனிக்கொம்பார் ஏறினார் அத்திறன் தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும். சரிங்களா? மரத்தின் நுனிக்கொம்பு வரையும் ஏறி விட்டவர்கள். சரிங்களா? மரத்தோட நுனிக்கொம்பு வரையும் ஏறிட்டாங்க, கடந்து மேலே செல்வதற்கு முயன்றால் அது அவர்கள் உயிருக்கே இறுதியாகிவிடும் அப்படின்றாங்க. மரத்தோட நுனிக்கு போனால் என்ன ஆகும்? ரொம்ப நுனிக்கு போயிட்டு அப்படின்னா அது ஒடிஞ்சு கீழே விழுந்துச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆயிடும். அதான் இதில் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. சரிங்களா? தன்னிடம் உள்ள பொருளின் அளவை தெரிந்து அதற்கு தகுந்த அளவை கொடுத்து உதவுக. உங்ககிட்ட எவ்வளோ பொருள் இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீ கொடுத்து மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அதுதான் வந்து சிறந்த நெறி அப்படின்றாங்க இந்த திருக்குறளை. அடுத்தது பாருங்க, ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. சரிங்களா? வருமானம் வருகின்ற வழியானது சிறிதாக, உனக்கு வருமானம் வருது கொஞ்சமாக வருது அப்படின்னா அது செலவாகி போகும் வழியானது விரைந்திருந்தால் அவனுக்கு கேடில்லை. சரிங்களா? வருமானம் வருது எப்படி போகுதுன்னே தெரில, அந்த போகிற வழியை நீ வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா உனக்கு வந்து கேடு இல்லை அப்படின்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, திருக்குறள் பாருங்க. கீழ்காணும் திருக்குறள் வெளிப்படுத்தும் சிந்தனை தேர்க. ஆகாறு அளவிட்ட தாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த திருக்குறள் என்ன சொல்றாங்க? பொருளாதார சிந்தனை வந்து இருக்குது. இந்த திருக்குறள் என்ன இருக்கு? பொருளாதார சிந்தனை இருக்கு. எப்படிலாம் திருக்குறள் ரிலேட் பண்ணி எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்கன்னு பாருங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம திருக்குறள் படித்தா மட்டும்தான் போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. இது பாருங்க, அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாதாகி தோன்றப்படும். சரிங்களா? உன்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை வச்சு தான் நீ வந்து வாழணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து வாழணும் அப்படின்னு இந்த திருக்குறளை வந்து சொல்லியிருப்பாங்க. உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். சரிங்களா? உன்னோட செல்வத்தோட அளவு எவ்வளோ இருக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீ வந்து ஹெல்ப் பண்ணி வந்தா அவன் செல்வத்தின் அளவும் விரைவில் கெட்டு போகும். சரிங்களா? என்னன்னா உன்கிட்ட இவ்வளோதான் செல்வம் இருக்குது, ஓகேங்களா? இப்படி தான் ஹெல்ப் பண்ணணும்னு இல்லாமல் உன்கிட்ட கொஞ்சமாக செல்வம் இருக்குது, நீ அதிகமாக ஹெல்ப் பண்ணுற அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே காய்ஸ், நம்ம யூனிட் 6ல் இப்போ வலியறிதல் டாபிக் வந்து பார்த்தோம். வலியறிதலில் ரெண்டே ரெண்டு கொஷின்ஸ் பார்த்தோம். பீலிப்பை சாகாடு அச்சிரு அப்பன் நம்ம அந்த திருக்குறளை ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. இன்னொன்று பொருளாதார சிந்தனையிலேருந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. அட்லீஸ்ட் கேள்வியாச்சும் பார்த்தேன், அந்த ஆன்சராச்சும் என்ன சொன்னால் வராங்க அப்படின்றதாவது சைடில் அந்த அதிகாரம் படிச்சுங்க. அது அதிகாரம் ஜெராக்ஸ் போட்டு வச்சுருக்கீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys, thanks for வாட்சிங்.